ஸோ ஃபேம்ஸ் நாங்கள் வந்துட்டு சுட சுட சுண்டல் வாங்கியிருக்கோம். ஸோ அது வந்துட்டு அப்படியே போகலாம். ஸோ ஹாய் ஃபேம்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தேர் பார்க்க வந்துட்டு போயிட்டுருக்கோம். ஸோ கிளைமேட்டுமே செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட மழை வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேம்ஸ் பாருங்கள், கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம கிளைமேட்டு. ஸோ வெயில் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாலியாக போகலாம் வாங்க. பூ வந்துட்டு அழகாக இருக்குது. நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு பூ இருக்குது. மரம் இந்த மாதிரி மரம் இது செடி இல்லை, ஆனால் வந்துட்டு இந்த கலர் இல்லை, அது வந்துட்டு ஒரு எல்லோ வித் ஒயிட் கலர் மாதிரி ஒரு கலர் வரும், அது நல்லாயிருக்கும். ஸோ போகிற வழியில் இது ஒரு கோவில், இந்த கருப்பராய கோவில்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே இந்த டைமில் தான் தேர் பார்க்க கிளம்புறாங்க. ஏன்னா வந்துட்டு இன்னோட பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு தேர் இழுக்கிறது அது. ஏன்னா வந்துட்டு 3 நாள் வந்துட்டு இழுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ வந்துட்டு இன்றைக்கி தான் வந்துட்டு தேர்ட் டே. அதனால் நம்ம அப்படியே போகலாம் வாங்க, ஜாலியாக. அங்கே போய் நம்ம என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ சூப்பராக போகும். அப்படியே போகலாம் வாங்க. ஸோ நான் அங்கே போய் ரீச் ஆன அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். பாய் ஃபேம்ஸ் வந்துட்டோம். ஸோ அங்கே பாருங்க, தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ செம கூட்டமாக இருக்குது பாருங்கள், செம க்ரௌடாக இருக்குது.
ஸோ நகரிட்டு இருக்கு. ஸோ அப்படியே வந்து இந்த இந்த கட்டு போகுது இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு திரும்பிடும். ஸோ கிளைமேட்டுக்கும் அதுக்குமே செம்மையாக இருக்குது. ஸோ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாய். ஸோ ஃபேம்ஸ் பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ ஃபேம்ஸ் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு. இன்ச் இன்ச்சாக நகர்த்துறாங்க. ஏன்னா வந்துட்டு கூட்டம் அவ்வளோ அவ்வளோ க்ரௌடு இருக்குது. ஸோ எவ்வளோ போலீஸ்காரங்க நிற்கிறாங்கன்னு பாருங்க நீங்களே.
பின்னாடி பாருங்க, கூட்டம் மிகுதியாக உள்ளது. என்ன பாக்குறீங்க? கூட்டம். இந்த கூட்டத்துல திருடர்கள் ஒண்ணு செல்போன் அடிச்சு வருவாங்க, இல்லை தங்கநகை அடிச்சு வருவாங்க. அதனால நீங்க வந்துட்டு போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், சேஃப்டியா இருங்க, கவனமா பாருங்க.
ஸோ ஃபேம் சாமிக்கு வந்துட்டு லைட்டு போட்டாங்க. உங்களுக்காக நானுமே வேண்டிக்கிறேன்.
ஸோ ஃபேம்ஸ், மழை வந்துருச்சு. ஸோ வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் பெஞ்சுது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா மழையை காணோம், மழை நின்றுடுச்சு. தேர் அதே இடத்துல நிற்குது நகராம. ஸோ திரும்பி தூறல ஆரம்பிக்குது.
ஃபேம்ஸ், கூட்டத்தை கடிச்சு விட்டாங்க போலீஸ்.
கூட்டமே இல்லை பாருங்க, கூட்டம்லாம் அங்கே ஓடிடுச்சு.
கயிறு அவுந்து போச்சு ஃபேம்ஸ். கயிறு அவுந்துருச்சு, அதுக்குன்னு தான் லேட்டு.
அதனால கட்டிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃபேம்ஸ்,
பெரிய தூறல் வருது, மழை.
கொஞ்ச நேரம் அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ நகரும் போது இவங்க கயிறு லேட் ஆயிடுச்சுட்டவே ஒரு 10 மினிட்ஸ் கிட்டத்தட்ட அங்கேயே தான் நிற்குது தேர் நகரில். ஸோ கயிறு வந்துட்டு அவுந்துருச்சு போல இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது நல்லா டைட்டாக கட்டிட்டு இருக்காங்க. ஸோ பை ஃபேம்ஸ். ஃபேம்ஸ், நம்ம அங்கேருந்து நகரிட்டோம். ஏன்னா வந்துட்டு தேர் இழுக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மோடமாக தான் இருக்குது. போகிற வரைக்கும் மழை வராமல் இருந்தால் சரி. ஸோ நாங்கள் வந்துட்டு நிறைய இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டே அடிக்கணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் பக்கம் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கேருந்து அப்படி சுற்றி அப்படி வரணும், திரும்பி நம்ம அங்கே தேர் எடுக்கிற இடத்துக்கே வந்துட்டு சுற்றி வரணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபேம்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye. So கோவில் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஃபேம்ஸ், நம்ம கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் மாறிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 3 டிசைன்ஸ் இருக்குது.
நாங்க சந்தை
ஸோ ஃபேம்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நாம் நார்மலாக வர டேஸுக்கும் திருவிழா டேஸுக்கும் பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. கோவிலே ஒரே கலகலன்னு இருக்குது.
ஸோ கோவிலில் கூட்டம். ஸோ வாழை இலையெல்லாம் வந்துட்டு கட்டியிருக்காங்க. ஸோ மழை சவுண்டு. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு இங்கே வந்துட்டு சீட்டு போட்டிருக்காங்க, வெயில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான மழை. சரி வாங்க, நம்ம அப்படியே போய் சாமி பார்க்கலாம். ஒரு லைன் தான் இருக்கு. ஸோ தேர்னால வந்துட்டு யாரும் வந்துட்டு உள்ளே வரல. ஸோ ஃபேம்ஸ், நான் கொஞ்ச நாள் அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே தெரிக்குது இங்கே. பாய். செமையாக இருக்கு. அப்படியே காற்று வேற ஜிலு ஜிலுன்னு இருக்கு. ரெண்டு சைடு வேற இந்த தூரல் வேற இருக்கா. ஸோ எதுமோ நடுவில் அந்த குகைக்குள்ள போகிற மாதிரி ஒரு ஃபீலு, செம ஃபீலாக இருக்கு.
இது நல்லா இருக்கு.
ஸோ ஃபேம்ஸ், நம்ம அப்படியே போய் சாமி பார்த்துட்டு
சரியான மழை.
கிளம்பலாம். ஸோ செம மழை. நாங்கள் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம் மழை வரும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு ரொம்ப இவ்வளோலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா இந்த மாதிரி மழை எங்கேயுமே இல்லை. ஸோ வந்துட்டு சாமிக்கு ஹாப்பி போல இருக்கு, அதனால. ஸோ ஓகே ஃபேம்ஸ், நான் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த லைன் தாண்டி அந்த லைன் போய் இப்படி சுற்றி வரும். So bye bye. So fams, செம மழை,
ஃபேன்ஸ், கொடிவேரி ஃபால்ஸ்ல தண்ணி வருது ஃபேன்ஸ்.
சரியான மழை பாருங்க.
நாங்கெல்லாம் நனைஞ்சிட்டு தான் வந்தோம் ஃபேன்ஸ். இங்க பாருங்க,
கரண்டெல்லாம் போல, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ சரியான மழை. ஐயோ,
கோயில் நாசமாயிருக்கு.
நம்ம மழை நின்னா வந்துட்டு நம்ம அங்கே போய் வந்துட்டு எல்லா கடையெல்லாம் பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா வந்துட்டு நான் நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன்.
சரி ஓகே ஃபேம்ஸ், பாய். ஃபேம்ஸ், நம்ம இப்போ வந்துட்டு கோவிலுக்கு உள்ளே போயிட்டு வந்தாச்சு. ஸோ செம்மையாக இருந்துச்சு சாமி. ஸோ செம்ம அலங்காரமாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு இதுக்கு நேராக வந்துட்டு நின்றுருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு மழை வந்துட்டு அவ்வளோவா படலை. அப்பப்போ தூரெல்லாம் இருக்குது. ஸோ சரியான மழை. மழை குறைஞ்ச அப்புறம் நம்ம வெளியே போகலாம். ஸோ இப்படிலாம் போக முடியாது, ஏன்னா செம மழையாக இருக்குது. Okay fams, bye. So fams, நம்ம கோவிலை விட்டு கிளம்பியாச்சு.
ஓடி வா.
ஸோ ஃபேம்ஸ், கீழே பார்த்தீங்கன்னா ஒரே சேரும் சகதியுமாக உள்ளது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு பார்த்து நடக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே ஃபேம்ஸ், நான் இந்த தடைகளை தாண்டி போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். பை. ஸோ ஃபேம்ஸ், நீங்கள் அப்படியே லைனாக கடையை பார்த்துட்டு வாங்க.
நான் காசு கொடுத்து
நாங்கள் தூரியாடம்.
ஸோ மோஸ்ட்லி டேட்டூ கடையெல்லாம் அதிகமாக இருக்கும். இதுதான் காளானங்கடி கூட்டனோடு. அப்போ வேடப்பா வேடப்பா, வேறு ஏதாச்சும். ஃபேம்ஸ், நான் காளான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். நான் வந்துட்டு கூட்டம் அப்படியே அலப்பாயுது. ஸோ காளான் சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு. ஸோ வாங்க நம்ம வேறு ஏதோ கடைக்குதான்னு பார்க்கலாம். நான் மோஸ்ட்லி இங்கே சுண்டல் கடை தான் நான் ஜாஸ்தி இருக்குங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10-15 சுண்டல் கடை பார்த்துட்டேன் நான் இங்கேருந்து வரக்குள்ள. ஸோ இங்கே ஒரு காளான் கடை ஃப்ரீயாக இருக்கே, வாங்க இதில் போய் பார்க்கலாம். இது ஃப்ரீயாக.
சரி ஃபேம்ஸ், போய் பார்க்கலாம். ஸோ ஃபேம்ஸ், நாங்கள் வந்துட்டு சுட சுட சுண்டல் வாங்கியிருக்கோம்.
உரப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிட.
ஸோ அதை வந்துட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படியே போகலாம் வாங்க. ஸோ பாருங்க, கூட்டமாக இருக்குது ரோடே. அப்படியே போகலாம். ஸோ ரெண்டு சைடுமே ஃபுல்லாக கடையாக தான் இருக்கும். இந்த ஃபுல்லாக இந்த ரோடு, இந்த சுற்றியில், இந்த கோவில் சுற்றியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கடை தான் இருக்கும். சரி ஓகே ஃபேம்ஸ், சாப்பிட்டுட்டும். சாப்பிட்டக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். காளான் வாங்கியாச்சு. ஸோ அப்படியே சாப்பிட்டே போகலாம் வாங்க. ஸோ இந்த சைடு என்னன்னா அங்கே போய்தான்.
இதெல்லாம் ஏன்
ஸோ செமையாக இருக்கு. இது வந்துட்டு எக்ஸிபிஷன் மாதிரி. ஸோ தூரியெல்லாம் போட்டிருக்காங்க.
ನೋಡಿ ಬಾ.
மோடி எடுத்துருப்பா.
ஸோ ஃபேன்ஸ், கூட்டமே இல்லை. செம கூட்டமாக இருக்கும். ஏன்னா தூரியுமே கம்மியாயிடுச்சு. ஸோ போன வருஷம்லாம் செம இதாக இருந்துச்சு. மொத்தமாகவே 4 தான் இருக்கு. கப்பன் சாசனை காணோம். ஸோ மனசு வேதனையா இருக்கு சார். சீரியஸா எவ்வளோ தூரம் இருக்கும் இங்க.
ஏ தூரி கம்மி மாடு புட்டுறா.
விளையாடலாமா? போலாம். கூட்டமே இல்லை, காற்று வீசுது.
ஏ உனக்கு யாருமே இல்லை, அது பாட்டு கொண்டாரு.
டேய் டேய் அபி,
செம்ம ஹைட்டுக்கு போகுது.
ಈಗೆಲ್ಲ ಬೇಡ.
ನನಗೆಲ್ಲ ಜಿಲ್ಲಿತ್ತ ಇಳಿದಿಲ್ಲ.
ஸோ ஃபேம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்புறோம். ஏன்னா வந்துட்டு கூட்டமே இல்லை. ஸோ நமக்காக மட்டும் வந்துட்டு அங்கே தூரியெல்லாம் விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆள் போய் எப்படி உட்கார முடியும்? அதுவும் வந்துட்டு த்ரில்லிங்காகவே இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு நாள் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபேம்ஸ், நான் வந்துட்டு அந்த ஸ்டேஜுன்னு சொன்னேன்ல, அங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு ஒரு மாதிரி டான்ஸு, பாட்டு எல்லாமே இங்கே தான் நடக்கும். ஸோ இங்கேயுமே நாளைக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல இருக்கு. என்னது?
ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ ಇಲ್ಲಿ? ಕಚೇರಿ ನಡೆಯುತ್ತಲ್ಲ ಇದ.
ஆமாம், இங்கே தான் வந்துட்டு டான்ஸ், பரதநாட்டியம் எல்லாம் வந்து ஆடுவாங்க இந்த ஊருக்காரங்க. ஸோ ஃபேம்ஸ், அதனால் எங்கேயுமே செம கூட்டமாக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு வருஷம் கூட பார்த்துருக்கேன். நான் வந்துட்டு நின்று ஃபுல்லாலாம் பார்த்ததில்ல.
ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಓಡೈತೆ ಅದು ಪಾಟ್.
எங்கள் பாட்டி பாட்டுக்கு தனியாக போகுது. ஸோ மழையை வந்துட்டு பாட்டிக்கு சேராதுன்னு சொல்லிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க அப்படியே கிளம்பலாம். இங்கே பாருங்க, நாய் பாருங்க, எல்லாம் ஒரே கலர்,
ಎಲ್ಲ ஒரே கலர்.
family டாக் போல இருக்கு. ஃபேம்ஸ், காளான் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட மனசே வர மாட்டேங்குது. ஏதோ குட்டி குட்டியாக சிரிச்சேன்.
ಅದು ನಾಗರಾಜ ಕಾರಣ
சங்கமித்ரா அவங்கெல்லாம் வந்துட்டு நேற்றே கிளம்பிட்டாங்க. ஸோ வந்துட்டு அவங்க வந்துட்டு நாளைக்கு தான் வருவாங்க.
ಇದು ಮಲ್ಲಿ
ஸோ வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு காலேஜ் இருக்கிறதுனால வந்துட்டு
ಮಲ್ಲಿ ಆಯ್ತು ಮಲ್ಲಿ.
yesterday they went. So fams, அப்படியே போய் பார்க்கலாம்.
ಇನ್ನು ಸಿಗ್ಬೇಕು ಮನೆ ಏನು
பை. ஸோ ஹாய் ஃபேம்ஸ், நம்ம வந்துட்டு காளான் அங்கே வந்துட்டு ஒரு மின்னல் வந்துச்சு, அதான் பயந்துட்டேன். ஸோ காளான் முடிச்சிட்டோம். ஸோ வந்துட்டு இதை வந்துட்டு
ಮಾರ್ಕೆಟ್.
தூக்கி போட்டு, ஏன்னா எங்கள் குப்பை தொட்டி இல்லை. ஸோ இது வந்துட்டு ஒரு சந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சந்தை.
சந்தை.
ஸோ இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நாங்கள் காய் வாங்க வந்திருக்கோம். வாங்கலாம், என்னென்ன காய் இருக்கோ வாங்கலாம், எல்லா காய். ஸோ இங்கேயுமே ஃபுல்லாக வந்துட்டு சேர் சேராக இருக்குது.
ಮಲ್ಲಿ ಬೋಂಡಾನೇ ಇಲ್ಲ, ಬೋಂಡ ಅಂತ ಕೇಳೋಣ 2 ಕಿಲೋ.
எங்கே இருவது?
ಮಳೆ ಬತ್ತು ಎಲ್ಲ ಹೋಗ್ಬಿಟ್ಟು.
ஸோ ஃபேம்ஸ், நாங்கள் வந்துட்டு தக்காளி வாங்க வந்திருக்கோம் போல இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு இந்த போண்டா தக்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்துட்டு இல்லையாமா. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு வந்த வழியிலே திரும்பி போக போகிறோம். பை. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே இங்கே சீப் அண்ட் சீப்பாக கிடைக்கும். அங்கே பாருங்க கோவில் வேறு அங்கே தெரியுது. அங்கே செம காயாக இருக்குது. எல்லாம் வந்துட்டு 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் ரேட் எல்லாமே. ஸோ வாங்க அப்படியே போகலாம். கோவக்காய்.
ಕಾಯೆಲ್ಲ 10 ರೂಪಾಯಿ, 10 ರೂಪಾಯಿ, 10 ರೂಪಾಯಿ, 10 ರೂಪಾಯಿ, ಕೋಸೆಲ್ಲ 10 ರೂಪಾಯಿ.
10 10 10.
ಈ ಮೆಣಸಿಗೆ 10 ರೂಪಾಯಿ ಗಣಿತ ಮೆಣಸಿಗೆ.
ஸோ நாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு பச்சை மிளகா வாங்க போகிறோம்.
10 ರೂಪಾಯಿಗೆ ಕವರ್ಲ ಕವರ್ತ ವೇಸಿ.
கவர் கொடு. 10 ரூபாய்க்கு மிளகா. கவர் இல்லையாண்ணா? கவர் இல்லையாமா?
ಶಬ್ಬಾಸ್.
ಬೇಡವಾ?
ಇದ್ರಲ್ಲಿ ಹಾಕಿದ್ರೆ ಈ 10 ರೂಪಾಯಿ.
తీసుకెళ్ళవా? மழை பார்த்தா தெரியுது வந்துடு.
இப்போ 10 ರೂಪಾಯಿ ಸರ್. போதும் போதும், வேண்டாம்.
வெள்ளரிக்காய் எவ்வளோங்கய்யா?
10 ರೂಪಾಯಿ ಸರ್.
ஸோ ஃபேம்ஸ், ஒரு முட்டைக்கோசும் அப்புறம் வந்துட்டு 10 ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு பச்சை மிளகா வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகலாம் வாங்க. அவ்வளோதான் வந்துட்டு பர்ச்சேஸ் முடிஞ்சுச்சு. மற்ற காயெல்லாம் வீட்டில் இருக்குது. ஸோ வேண்டாம்.
ஸோ ஹாய் ஃபேம், ஸோ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபைனலி வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா வந்துட்டு சரியான மழை நாங்கள் வரும்போது. ஸோ அதனால தான் நான் வீடியோவும் எடுக்கலை. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு அப்படியே வந்துட்டு எப்படியோ மழையில் நின்று நின்று வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் தூங்குறது தான். ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ், இந்த vlog இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஸோ பாய் ஃபேம்ஸ், நம்ம அடுத்த vlogல சந்திக்கலாம். Tata, bye bye.